Peacemakers of Christo.
உன் வாழ்க்கையின் இறுதி கட்டம் எப்படி இருக்கும் என்று நினைத்தாயா? யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே, பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன், ஆனால் நீங்கள் என்னை தேடுவீர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது. இதையே யூதர்களுக்கு சொன்னேன், இப்போது உங்களுக்கும் சொல்லுகிறேன். ஜெபிப்போம். என் நேச கர்த்தாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ஜீவனுள்ள கர்த்தாவே, எங்களை எல்லாம் ஜீவிக்க வைக்கிற கர்த்தாவே, உம்மை உமக்கு நன்றி கூறுகிறோம் சுவாமி. உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை புகழுகிறோம் ஐயா. உம் பாசத்திற்கு அளவே இல்லை சுவாமி. எங்களெல்லாம் நேசிக்கிற தேவன் நீர் ஒருவர்தான் ஆண்டவரே. ஆண்டவரே, பாவிகளாக இருக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, பாவம் நிறைந்து வழிந்து கொண்டிருக்கிறது சுவாமி. இருந்த போதிலும் உம்முடைய திரு ரத்தத்தாலே எங்களை எல்லாம் கழுவி ஆண்டவரே எங்களை நீர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறதே ஐயா. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி சுவாமி. ஏசப்பா ஆண்டவரே, நான் உங்களோடு இறுதி வரை இருக்க மாட்டேன் என்று சொன்னீரே சுவாமி. ஆமாப்பா, நீங்கள் என்னை தேடுவீர்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. நன்றி ஐயா. இன்னைக்கு இந்த உலகம் முழுவதும் தேடிக்கொண்டே இருக்கிறது சுவாமி. ஆமா ஆண்டவரே, ஏசப்பா, நான் நினைச்சேன் எங்க அம்மா அப்பா தான் எனக்கு நிரந்தரமா இருக்க போறாங்க. எங்க அம்மா அப்பா சொல்றதெல்லாம் கேட்டு அவர்கள் தான் என் எதிர்காலமே என்று நான் வாழ்ந்தேன் ஆண்டவரே. என் கணவன் தான் எதிர்காலம் என்று வாழ்ந்தேன் ஐயா. என் மனைவி தான் எதிர்காலம் என்று வாழ்ந்தேன் சுவாமி. என் பிள்ளைகள் தான் எதிர்காலம் என்று வாழ்ந்தேன் ஆண்டவரே. ஆனால் சுவாமி, என் பிள்ளைங்க என்னை ஏமாத்திட்டாங்க ஐயா. என் மனைவி என்னை ஏமாத்திட்டு விட்டுட்டு போயிட்டா ஆண்டவரே. என் கணவன் என்னை ஏமாத்திட்டு விட்டுட்டு பாதியிலேயே போயிட்டான் ஆண்டவரே. என்னுடைய அம்மா அப்பா என்னை விட்டுட்டு உன்கிட்ட வந்துட்டாங்களே ஆண்டவரே. ஏசப்பா, இன்று அனாதையை போல இருக்கிறேன் ஆண்டவரே. என்னோட இருப்பார்கள் என்று நினைத்தவர்கள் இல்லாமல் போய்விட்டார்கள் ஐயா. இன்னைக்கு தன்னந்தனியாக இருக்கிறேன் ஐயா, அனாதையாக இருக்கிறேன் ஐயா, நடு வீதியில இருக்கிறேன் ஐயா, திக்கற்றவனாக இருக்கிறேன் ஐயா, தைரியம் இல்லாதவனாக இருக்கிறேன் ஐயா, பயத்தோடு இருக்கிறேன் ஐயா. ஐயோ, என்ன நடக்க போகுதோ, எப்படி வாழ போகிறனோ, இது நடக்குமா நடக்காதா, எனக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா, வாழ்க்கை செழுமை ஆகுமா ஆகாதா, என் நோய்கள் தீருமா தீராதா, நான் வீடு கட்டுவேனா கட்ட மாட்டேனா, எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா? ஆண்டவரே, என் பிரச்சனைகள் தீருமா? என் கோர்ட்டு கேஸ் தீருமா? ஐயோ, எனக்கு தண்டனை கிடைக்குமா என்ற பலவிதமான பயங்கள் என்னை கொன்று கொண்டிருக்கிறது சுவாமி. நான் தேடுகிறேன் ஆண்டவரே, அப்பா நான் தேடுகிறேன், நிம்மதிக்காக தேடுகிறேன் ஐயா, என்னை விடுவிப்பவர்க்காக தேடுகிறேன் ஐயா, நிம்மதி கொடுப்பவர்க்காக தேடுகிறேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு விடுதலையை யார் கொடுப்பார்? எனக்கு வழிகாட்டுபவர் யார்? என்னோடு இருப்பவர் யார்? என்னை தேற்றுபவர் யார்? ஆண்டவரே, எனக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பவர் யார்? யார் என்று தேடிக்கொண்டிருக்கிறேன் ஐயா. இயேசு ராஜாவே, இன்னைக்கு உலகம் எல்லாம் ஒவ்வொருத்தரையும் தேடுது ஆண்டவரே, எங்கெங்கேயோ ஓடுது ஐயா, விடுதலைக்காக ஓடிக்கொண்டிருக்கிறது சுவாமி. ஐயா, எனக்கு யாராவது நல்ல அட்வைஸ் சொல்லுவார்களா, என் வாழ்க்கைக்கு உதவுவார்களா என்று தேடி ஓடுகிறவர்கள் ஏராளம் ஐயா. உன்னை நம்பணும் ஐயா, உன் பிள்ளைகள் உம்மையே நம்பணும், உம்முடைய பரிசுத்தத்தையே நம்பணும், உம்முடைய பரிசுத்த சக்தியை நம்பணும், நீர் வாழ்கிறீர் என்று நம்பணும், உம்முடைய அற்புதங்களை நம்பணும், உம்முடைய வார்த்தைகளை நம்பணும், உம்முடைய ஞானத்தை நம்பணும். ஆண்டவராகிய கர்த்தாவே, உன் பிள்ளைகள் உம்மை தேடி வரணும் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, இந்த பிள்ளைகளை நீர்தான் ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் திடப்படுத்தி அவர்களுக்கு தேவையான காரியங்களை நீ செய்து கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே, உம்மை தேடி வருகிறவர்களை கண்ணோக்கும் ஐயா. ஆண்டவரே, கோயிலுக்கு வராங்க ஆண்டவரே, பூசைக்கு வராங்க ஐயா, இந்த வீடியோ பார்க்கறாங்க ஆண்டவரே, இந்த ஜெப மாலையில ஈடுபடுகிறார்கள் ஐயா, இந்த ஆராதனையில ஈடுபடுகிறார்கள் ஆண்டவரே. இந்த லைவ் புரோகிராமை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் அற்புதங்கள் நிலவட்டும் ஐயா. நீர் வாங்க ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய உச்ச தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்குமே அற்புதங்கள் மேலே அற்புதங்களை நீர் கொட்டி தீர்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீர் வாழ்கிற தேவன் ஐயா, எங்களை வாழ வைக்கிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன் நீர் ஒருவர்தான் என்று விசுவாசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ, நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான், ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த நூறு ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் மூன்று திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, இருபத்தி ஒரு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது முப்பது திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.